அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த அரஃபாவினுடைய துவா கபூலாகக்கூடிய அசர் வந்துவிட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே அதிகளவு அதிக அளவு துவா செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நமக்கு என்னவெல்லாம் தேவையோ அனைத்தையும் நம்ம இந்த அசரில் கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா அனைத்தையுமே அல்லாஹ்விடமிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் சிறப்பாக வெகு விரைவாக நம்ம கேட்குறதெல்லாம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கூடுதலாக இந்த ஏழு திக்ரையும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு துவா செய்ய ஆரம்பிங்க. உங்களுடைய ஒரு துவா கூட மிஸ் ஆகாது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடித்த இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியான செய்தியை நீங்கள் கேட்பீங்க. அந்த அளவு பரக்கத் வாய்ந்த ஒரு திக்ரு தான் நான் சொல்ல போகிறேன். இந்த திக்ரில் எல்லாமே உள்ளடங்கி இருக்குது. நம்ம தனித்தனி தேவைகளுக்காக நம்ம கேட்க வேண்டியதில்லை. எல்லாத்தையும் உள்ளடக்கிய அற்புதமான ஏழு திக்ருகளாக இருக்குது. ஏழு அம்சங்களை கொண்ட சிறந்த திக்ருகள். இப்போது அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். யா அல்லாஹு ஃபன்சுர்னா ஃப இன்னக ஹைருன் நாசிரீன். அல்லாஹுவே எங்களுக்கு உதவி செய்வாயாக, நிச்சயமாக நீதான் உதவி செய்பவர்களில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய். அடுத்தது ரெண்டாவது, யா அல்லாஹு வஃப்தஹ்லனா ஃபைன்னக ஹைருல் ஃபாத்திஹீன். அல்லாஹுவே எங்களை வெற்றி பெறச் செய்வாயாக, நிச்சயமாக நீதான் வெற்றியை கொடுப்பதில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய். அடுத்தது மூன்றாவது, யா அல்லாஹு வகுஃபிர்லனா ஃபைன்னக ஹைருல் காஃபிரீன். அல்லாஹ்வே எங்களை மன்னிப்பாயாக, நிச்சயமாக நீதான் மன்னிப்பதில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய். அடுத்தது, யா அல்லாஹு வர்ஹம்னா ஃபைன்னக ஹைருர் ராஹிமீன். அல்லாஹ்வே எங்கள் மீது கிருபை செய்வாயாக, நிச்சயமாக நீதான் கிருபை செய்பவர்களில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய். அடுத்தது, யா அல்லாஹு வர்சுகுனா ஃபைன்னக ஹைருர் ராசிகீன். அல்லாஹ்வே எங்களுக்கு ரிசுக் வழங்குவாயாக, நிச்சயமாக நீதான் ரிசுக் வழங்குவதில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய். அடுத்தது, யா அல்லாஹு வஹ்ஃபில்னா ஃபைன்னக ஹைருல் ஹாஃபிலீன். அல்லாஹ்வே எங்களை பாதுகாப்பாயாக, நிச்சயமாக நீதான் பாதுகாப்பவர்களில் மிகச்சிறந்தவனாக இருக்கிறாய். யா அல்லாஹு வஹதினா வனஜினா மினல் கௌமில் லாலிமீன். அல்லாஹ்வே அநியாயக்காரர்களின் தீங்கை விட்டும் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுவாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஏழு திக்ரில் நம்ம எல்லோருமே கேட்கக்கூடிய துவாக்கள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சில பேர் பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்போம், சில பேர் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை கேட்போம், சில பேர் எங்களுக்கு ரிஸ்க் வழங்கு அப்படின்னு கேட்போம், சில பேர் எங்களுக்கு உதவி செய்கிறப்பேன்னு கேட்போம், சில பேர் எங்களுக்கு வெற்றியை கொடு எங்களுடைய காரியங்கள்ல அப்படின்னு கேட்போம், இன்னும் சில பேர் எதிரிகளுடைய தீங்கை விட்டும் எங்களுக்கு நேரான பாதையை காட்டுன்னு கேட்போம், இன்னும் சில பேர் பாதுகாப்பை கேட்போம். அனைத்தையுமே உள்ளடக்கிய ஏழு சிறந்த திக்ருகள். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஏழு வார்த்தைகளை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு அதற்கு பிறகு அசர்லேருந்து மக்ரீப் வரைக்கும் இடைவிடாமல் உங்களுக்கு தேவையானதை எல்லாம் கேளுங்க. அனைத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஆமீன் சொல்லி அப்படியே உங்களுக்கு கொடுப்பான். எனவே உங்களுடைய விதியை மாற்றிக்கொள்ள நினைத்தாலும், உங்களுடைய நசீபு தலைகீழாக மாறணும் அப்படின்னு நினைத்தாலும் இன்றைக்கு அசருடைய நேரத்தை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக உங்களுக்கு என்ன தேவை இருக்குதோ, நீங்கள் எதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களோ, எது தேவையாக இருக்குதோ அதை நீங்கள் முதல்ல மற்றவங்களுக்காக கேளுங்க. அல்லாஹ்வே எனக்கு ரிஸ்கை கொடுன்னு கேட்கறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு ரிஸ்கை கொடு, என்னை போல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு நீ உதவி செய்யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுட்டு எனக்கும் உதவி செய் அது போல் அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய எந்த துவாவையுமே மறுக்கவே மாட்டான். ஒன்று கூட இன்றைக்கி மிஸ் ஆகாது. நீங்கள் இப்படி ஒரு துவாவையும் கேளுங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக நம்ம ஒரு துவாவை கேட்டுட்டு நமக்காக ஒரு துவாவை கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். அதனால் உங்களுக்கு எது தேவையோ அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு நீ இதை கொடு, அதே போல் எனக்கும் கொடு அப்படின்னு கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவையும் தேடி பிடிச்சு கபூலாக்குவான். எனவே இந்த மகத்தான அரஃபாவினுடைய நாளில் மகத்தான துவா கபூல் ஆகக்கூடிய அசருடைய வேளையில் இந்த மகத்துவமான திக்ரை ஓதி எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக எல்லோருமே எனக்காகவும் துவா செய்யுங்க. உங்கள் அனைவருக்காகவும் இன்ஷா அல்லாஹ் நானும் கட்டாயம் துவா செய்கிறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் விதியை மாற்றி அமைக்க கேட்டாலும் அல்லாஹ் தஆலா மறுக்காமல் கொடுக்கக்கூடிய புனிதமான அரஃபாவினுடைய தினத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்யட்டும். இன்னும் நாம் கேட்கக்கூடிய அனைத்து துவாவிற்கும் பதிலையும் கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.